தங்கள் மனம் கவர் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் ஒல்லியான தேகம், நீள்வட்ட வடிவ அழகிய முகத்தில் கூர்மை மிக்க சிறிய கண்கள், சுறுசுறுப்பு, துடிதுடிப்பு, வேக இயல்பு போன்ற தோற்ற பொலிவுகளையும் வாழ்வீச்சு, குதிரை ஏற்றம், சண்டை பயிற்சி, நாட்டியம், அற்புதமான நடிப்பு திறன் என ஒரு ஹீரோவுக்குரிய அனைத்து அம்சங்களையும் ஒருங்கே பெற்றவர்தான் கலை உலகில் உச்சத்தை தொட்டு பின்னர் கால ஓட்டத்தால் ஜொலிக்க முடியாமல் வீழ்ந்து போன திரை உலக முன்னாள் சுப்ரீம் நாயகன் ஐயா C.L.ஆனந்தன் ஆவார். ஹிஸ்டாரிக்கல் ஹீரோ, அதாவது மன்னர் கால திரைப்படங்களின் வரலாற்று நாயகர் என புகழப்பட்டவர். வாழ்வீச்சு, சண்டைகளில் பிரசித்தி பெற்ற எம்ஜிஆர், ரஞ்சன் மற்றும் ஸ்ரீராம் வரிசையில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்தவர். தமிழ் மொழி தாய்மொழி ஆயினும் தமிழ், தெலுகு, மலையாளம் மற்றும் ஹிந்தி என பன்மொழி திரைப்படங்களில் முத்திரை பதித்தவர். பிரபல நாட்டிய தாரகை டிஸ்கோ சாந்தி மற்றும் குணச்சித்திர நாயகி லலிதா குமாரியின் பாசமிகு தந்தை. இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தை உடையவரான C.L.ஆனந்தன் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், திரை உலகை பற்றி அறியாத குடும்பத்தில் பிறந்தவர் அத்துறையில் கால் பதித்தது எப்படி, முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, கலை உலக அந்தஸ்தை பெற கடுமையாக போராடியவரை வீழ்த்திய சூழ்ச்சி வலை என்ன, எதனால் கடும் பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்தார், தனது பிள்ளைகளை திரை உலகில் அனுமதிக்க மாட்டேன் என்ற கொள்கை உடையவரை சறுக்க வைத்த நிகழ்வு யாது, தனது பாசமகள் டிஸ்கோ சாந்தியை நாட்டிய மங்கையாக தோன்றச் செய்ய வைத்த காலத்தின் மனசாட்சியற்ற சூழல் என்ன, எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் துயர் மிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதியன்று திண்டுக்கல் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட சேது மற்றும் நாகம்மா தம்பதியருக்கு பிறந்த மூத்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக ஆக்ஷன் ஹீரோ கண்ணன் எனும் இயற்பெயருடைய ஆனந்தன் ஆவார். இவருடன் ராஜம்மாள் என்ற தங்கையும் சுப்பையா என்ற தம்பியும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவ்வாறு பெற்றோரின் பாச மகனாக, உடன் பிறந்தோரின் நேசமிகு அண்ணனாக வளர ஆரம்பித்த கண்ணன் அவர்களுக்கு இயற்கையிலேயே நாட்டியம் போன்ற கலைகளில் பெரும் ஈடுபாடு மட்டுமின்றி ஊர் திருவிழாக்களில் இடம்பெறும் தெருக்கூத்து மற்றும் நாடகங்கள் மீது ஈர்ப்பும் உண்டாகத்தான் ஆரம்பித்தது. தங்களது மகன் கல்வி கற்று பெரும் அதிகாரியாக வருவான் என கனவுகளுடன் பயணித்த பெற்றோருக்கு சிறுவன் கண்ணனின் கலையார்வம் பெரும் வருத்தத்தை தந்தது.
இதனை மெய்ப்பிக்கும் வண்ணமாக தனது சொந்த ஊரிலேயே தனது பள்ளி கல்வியை இனிதே ஆரம்பித்த கண்ணனுக்கு கலையின் பால் ஈடுபாடு உண்டாகியதால் கல்வியின் பால் ஈடுபாடு குறையத்தான் ஆரம்பித்தது. இதன் விளைவாக தந்தையாரின் கண்டிப்பும் அதிகரிக்கத்தான் செய்தது. இருப்பினும் இதை பற்றியெல்லாம் துளியும் வருந்தாத சிறுவன் கண்ணனுக்கு பெரும் பக்க பலமாகி போனவர்கள்தான் எதிர் வீட்டில் வசித்து வந்த இஸ்லாமிய தம்பதிகள் ஆவர். குழந்தை இல்லாத இத்தம்பதியருக்கு கண்ணன் செய்யும் சுட்டித்தனங்கள் மற்றும் குறும்புத்தனங்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டவர்களாக கண்ணனையே தனது மகனாக பாவிக்கும் பேரன்பு நிலைக்கு ஆளாகினர். இவ்வேளையில் மேற்கண்ட இஸ்லாமிய தம்பதிகள் தங்களது பணிச்சூழல் காரணமாக சேலம் மாவட்டத்திற்கு சென்று குடியேற இந்த தருணத்தில்தான் கண்ணனின் தந்தை சேது அவர்களும் மறைந்துவிட, பிறகென்ன கண்டிக்க வேண்டிய தந்தையார் இல்லாததால் படிப்பிற்கு முழுக்கு போட்டுவிட்டு நண்பர்களுடன் தனது பாலிய வயதை கடக்க ஆரம்பித்தார். இவ்வாறு காலங்கள் உருண்டோடிய நிலையில் பனிரெண்டு வயதை சிறுவன் கண்ணன் எட்டிய வேளையில் தன்னை மகனைப் போல் பாவித்த இஸ்லாமிய தம்பதிகளின் முகவரி கிடைக்கப் பெற்று சேலம் நோக்கி பயணப்பட்டார். இவ்வாறு சேலம் வந்தவரை ஆறத் தழுவி வரவேற்ற இஸ்லாமிய தாய் தந்தையினர் கண்ணனை தங்கள் வீட்டு பிள்ளையாக வளர்க்க ஆரம்பிக்க, கலை கனலால் மிளிர்ந்து வந்த கண்ணனும் சேலத்தில் முகாமிட்டு நாடகங்களை மேடையேற்றி வந்த பிரபல நாடகக்குழு ஒன்றில் இணைந்து பாலபாட் வேடங்களை ஏற்று நடிப்பில் தன்னை செம்மைப்படுத்திக் கொண்டார். பிறகு இந்த நாடகக்குழு மும்பை பயணித்த போது அக்குழுவுடன் இணைந்து மும்பை சென்றவர் பிரபல நாட்டிய குரு ஹீரலாலின் பேரபிமானத்திற்கு ஆளானதுடன் நாட்டிய நுணுக்கங்களையும் முறைப்படி கற்றும் கொண்டார். இவ்வாறு நாடகம், நாட்டியம் என ஜொலித்து வந்தவர் ஒரு படி மேலாக சினிமாவில் எதையாவது தொடர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பேரார்வத்தில் வாழ்வீச்சு, குதிரை ஏற்றம், சண்டை பயிற்சி என அக்கால ஹீரோவுக்குரிய அனைத்து திறன்களையும் நன்கு வளர்த்து கொண்டார். இப்படியாக நாயகனுக்குரிய வசீகர தோற்ற பொலிவு மற்றும் நடிப்பிற்கான அனைத்து திறமைகளோடு வலம் வந்த கண்ணனுக்கு சினிமாவில் ஜொலிக்க வேண்டும் என்ற பேரார்வம் மேலிட்டதில் வியப்பேதும் இல்லைதான். இதன் அடிப்படையில் மும்பையிலிருந்து சென்னை வந்த கண்ணனானவர் தமிழ் திரையுலகில் தோன்ற திரை வாய்ப்புகளை தேடிய வேளையில் முதல் வாய்ப்பினை வாரி வழங்கியது மலையாள திரையுலகம். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து இரண்டாம் ஆண்டு எக்ஸல் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் எம் ஆர் எஸ் மணி இயக்கத்தில் பிரேம் நசீர், பி எஸ் சரோஜா நடிப்பில் வெளியான அச்சன் என்ற திரைப்படத்தின் வாயிலாக மலையாள திரையுலகில் முதன் முதலில் கால் பதித்தார் ஆனந்தன் அவர்கள். இத்திரைப்படம் மாபெரும் வெற்றிகளை பெற்ற நிலையில் தமிழில் தந்தை என்ற பெயரில் வெளியானது. இதன் மூலம் பெரிதளவில் அறியா வண்ணம் தோன்றி நடித்த கண்ணன் அவர்கள் இதனைத் தொடர்ந்து நடிகர் திலகத்தின் தங்கமலை ரகசியம் என்ற திரைப்படத்தில் டி ஜி லிங்கப்பா இசையில் S C Krishnan, K Rani துள்ளிசை பின்னணியில் ஒலித்த வீராதி வீரன் சூராதி சூரன் என்ற ஒற்றை பாடலில் தோன்றி நடனமாடி சிறப்பித்தார். இதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் உதயகுமார், சரோஜா தேவி நடிப்பில் வெளியான தேவர் பிலிம்ஸின் செங்கோட்டை சிங்கம் என்ற திரைப்படத்தின் மூலம் தோன்றி தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தார் ஆனந்தன். இவ்வாறு படிப்படியாக வளர்ந்து வந்தவரை நாயகனாக்கி அழகு பார்த்த திரைப்படம்தான் விஜயபுரி வீரன் ஆகும். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் சிட்டாடல் பிலிம் கார்ப்பரேஷன் தயாரிப்பில் அலெக்சாண்ட்ரே ஜுமாசின் the three மஸ்கிட்டஸ் என்ற திரைப்படத்தை தழுவி ஏ சி திருலோக் சந்தர் கதை வசனத்தில் ஜோசப் தலியத் இயக்கத்தில் வெளியான விஜயபுரி வீரன் என்ற திரைப்படத்தின் வாயிலாக ஆனந்தன் என்ற மன்னர் கால கதாபாத்திரத்தை ஏற்று வாழ்வீச்சு, குதிரை ஏற்றம், சண்டை என ஹாலிவுட்டுக்கு நிகரான ஆக்ஷன் ஹீரோவாக தமிழக ரசிகர்களின் மனம் கவர்ந்தார் கண்ணன் அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தின் வெற்றி காரணமாகவும் தயாரிப்பு நிறுவனத்தின் பெயரை குறிக்கும் வண்ணமாகவும் C.L.ஆனந்தன் என்றும் விஜயபுரி வீரன் ஆனந்தன் என்றும் சிறப்பிக்கப்பட்டு அழைக்கப்படலானார். இதையடுத்து திரை உலகில் ஹிஸ்டாரிக்கல் ஹீரோ என்று வர்ணிக்கப்பட்ட ஆனந்தனுக்கு இதன் பின்னர் ஏறு முகம்தான் என்று கூற வேண்டும். புஷ்பலதாவின் இணையாக கொங்கு நாட்டு தங்கம் என்ற திரைப்படத்தின் கதையின் நாயகனாக தோன்றி தமிழ் திரை உலகில் வரவேற்கப்பட்ட ஆனந்தனுக்கு இதனைத் தொடர்ந்து ஆக்ஷன்கள் பல நிறைந்த மன்னர் காலத்து திரைப்படங்களை அணிவகுத்து நிற்க ஆரம்பித்தன. மக்கள் திலகம் எம்ஜிஆர், ரஞ்சன் மற்றும் ஸ்ரீராம் வரிசையில் வாழ்வீச்சு போன்ற கலைகளின் நாயகனாக ரசிகர்களால் வரவேற்கப்பட்டார் ஆனந்தன் அவர்கள். இதன் பின்னர் எம் ஆர் ராதாவின் நாகமலை அழகியில் தோன்றியவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டில் ஏவிஎம்மின் முருகன் பிரதர்ஸ் தயாரிப்பில் ஏ சி திருலோக் சந்தர் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான வீர திருமகன் என்ற திரைப்படமாகும். Kumari Sachu அவர்கள் கதையின் நாயகியாக முதன் முதலில் அறிமுகமான இத்திரைப்படத்தில் தனது வசீகரமிக்க அற்புத நடிப்பால் முத்திரை பதித்திருப்பார் ஆனந்தன். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் கண்ணதாசன் பாடல் வரிகளில் பி பி ஸ்ரீனிவாஸ், எஸ் ஜானகியின் மனம் கவர் குரலில் ஒலித்த பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள் என்ற பாடலில் கையில் இசைக்கருவியுடன் ராக்கிங் சேரில் அமர்ந்து கொண்டு ஆனந்தன் தோன்ற பின்பக்கத்தில் ஈ வி சரோஜா அவர்கள் நடனமாட என அக்காட்சியை பலராலும் மறந்திருக்க முடியாதுதான். இதை போலவே P Susheela, P B Srinivas பின்னணியில் ஒலித்த Roja malare Rajakumari என்ற பாடலுக்கு தடாகத்தில் தோன்றிய தாமரை மலராக காட்சியளித்த Kumari சச்சுவுடன் இணைந்து ஆனந்தன் பாடியதை எவராலும் நினைவலைகளில் இருந்து தவிர்த்திருக்க இயலாதுதான். இவ்வாறு மனம் கவர் மெல்லிசை பாடல்கள் மூலம் உள்ளம் கவர்ந்த ஆனந்தன் அவர்கள் டி எம் சௌந்தரராஜன் சதன் கூட்டணியில் ஒலித்த வெத்தல போட்ட பத்தினி பொண்ணு என்ற பாடலுக்கு பெண் வேடமிட்டு நாட்டியம் புரிந்து அமர்க்களப்படுத்தியிருப்பார். இதனைத் தொடர்ந்து வெற்றி நாயகராக தமிழ் திரை உலகில் மின்னி வர ஆரம்பித்த ஆனந்தன் அவர்கள் நீயா நானா, ராஜஸ்ரீயுடன் செங்கமல தீவு, தேவிகாவுடன் குபேர தீவு, கிருஷ்ண நாயரின் காட்டு மைனா, கே ஆர் விஜயாவுடன் கல்யாண மண்டபம், தாயின் மேல் ஆணை, புஷ்பலதாவின் மகனே கேள் என தோன்றி வந்தவரின் அசூர வளர்ச்சியைக் கண்ட அவ்வேளைய திரை உலக ஆளுமையினரின் சூழ்ச்சி வலையில் சிக்குண்ட ஆனந்தன் அவர்களுக்கு இதன் பின்பு கதையின் நாயகராக தோன்றுவதற்கான வாய்ப்புகள் நின்று போனதுதான் வேதனையாகும். இதையடுத்து ஹீரோ என்ற இடத்திலிருந்து இறங்கு முகத்தை சந்திக்க ஆரம்பித்த ஆனந்தன் அவர்கள் இதன் பின்னர் வில்லன் மற்றும் குணச்சித்திர கலைஞராகவே மாறிப்போனார். என்ன செய்வது, வாழ்வீச்சில் அமர்க்களப்படுத்தி ஆக்ஷன் திரைப்படங்களின் நாயகராக ஜொலித்தவரின் திரை வாழ்க்கை பயணம் படிப்படியாக பாதாளத்தை நோக்கித்தான் பாய ஆரம்பித்தது. இருப்பினும் இதை பற்றியெல்லாம் பெரிதும் வருந்தாதவரான ஆனந்தன் அவர்கள் பொருளாதார தேவைகளை கருத்தில் கொண்டு இதன் பின்பு வந்த வாய்ப்புகளை ஏற்று நடிக்க ஆரம்பித்தார். இதன் அடிப்படையில் ஜெய்சங்கரின் யார் நீ, பொண்ணு மாப்பிள்ளை, சிஐடி சங்கர், ஜக்கம்மா உள்ளிட்ட திரைப்படங்களிலும் ரவிச்சந்திரனுடன் எதிரிகள் ஜாக்கிரதை, நினைவில் நின்றவள், மூன்றெழுத்து உள்ளிட்ட திரைப்படங்களிலும் தோன்றி வந்தவர் நான்கு கில்லாடிகள் என்ற திரைப்படத்தில் நரேந்திரன் என்ற சினிமா நடிகர் கதாபாத்திரத்தை ஏற்று வேதா கண்ணதாசன் பாடலிசை கூட்டணியில் S V Ponnusamy, L R Eswari பின்னணியில் ஒலித்த பூக்கட பக்கம் டீக்கட ஓரம் என்ற பாடலில் பாரதியுடன் இணைந்து நடனமாடியதை மறக்க இயலாதுதான். இதன் பின்பு ஜெமினி கணேசனுடன் தமிழ் மற்றும் மலையாளத்தில் வெளியான யானை வளர்த்த வானம்பாடி மகன் மற்றும் மலைநாட்டு மங்கை உள்ளிட்ட காடு சம்பந்தப்பட்ட அட்வென்ச்சர்ஸ் திரைப்படங்களில் தோன்றி வந்த ஆனந்தன் அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் தனிப்பிறவி என்ற திரைப்படத்தில் ஜெயலலிதா அவர்களின் சித்தப்பாவாக, நீரும் நெருப்பும் என்ற திரைப்படத்தில் எஸ் ஏ அசோகனின் உதவியாளர் ஜம்பு என்ற கதாபாத்திரங்களை ஏற்று நடித்ததை ரசிகர்கள் வரவேற்கவில்லைதான். அதாவது தங்கள் கண் முன்பு ஒரு ஹீரோவாக வலம் வந்தவர் பின்னர் நாட்களில் வில்லன், காமெடி, குணச்சித்திரம் போன்ற வேடங்களை ஏற்று நடித்ததை தமிழக ரசிகர்கள் விரும்பவில்லை எனலாம். இதையடுத்து அடுத்த தலைமுறை நாயகர்களான ரஜினிகாந்துடன் நான் போட்ட சவால், தனிக்காட்டு ராஜா, அடுத்த வாரிசு உள்ளிட்ட திரைப்படங்களிலும், கமலஹாசனுடன் அந்த ஒரு நிமிடம், விஜயகாந்துடன் மெட்ராஸ் வாத்தியார், ஊமை விழிகள் என தோன்றி வந்தவர் செந்தூர பூவே என்ற திரைப்படத்தில் விஜயலலிதாவின் கணவராக நிரோஷாவின் தந்தை ராஜவேலு என்ற கதாபாத்திரத்தில் நடித்து மனதை கலங்க வைத்திருப்பார். தமிழில் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் மலையாளத்தில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் தோன்றி நடித்த ஆனந்தன் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறில் வெளியான சோரி சோரி என்ற ஹிந்தி திரைப்படத்திலும் தோன்றி முத்திரை பதித்துள்ளார்.
இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய ஆனந்தன் அவர்கள் லக்ஷ்மி என்பவரை மனம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக விஜயா, சாந்தி, Lalithakumari, சுசித்ரா என்ற நான்கு மகள்களும் மோகன், அருள்மொழிவர்மன், ஜெயவர்மன் என்ற மூன்று மகன்களும் பிறந்தனர். திரைப்பட நாயகராக மட்டுமின்றி தயாரிப்பாளராக தடம் பதிக்க நினைத்த ஆனந்தனின் திரை வாழ்வில் காலம் தனது ஆட்டத்தை தொடங்கியது எனலாம். தனது நண்பர்களுடன் இணைந்து ஆனந்தன் மூவிஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்து நானும் மனிதன்தான் என்ற திரைப்படத்தை பெரும் பொருட்செலவில் தயாரித்தார் ஆனந்தன் அவர்கள். மேற்கண்ட திரைப்படம் தோல்வியை தழுவியது. இதன் பின்னர் திரைப்படங்களில் தோன்றி நடித்திருப்பினும் பெரிய வாய்ப்புகளின்றி கிடைத்த வாய்ப்புகளில் நடித்து வர ஆரம்பித்தார் ஆனந்தன் அவர்கள். இதன் பின்னரும் மீண்டு வந்து விடுவேன் என்ற எண்ணத்தில் தன்னிடமிருந்த எஞ்சிய பணத்தை முதலீடாக்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் ரதி தேவிக்கு இணையாக நாட்டை காக்கும் கை என்ற திரைப்படத்தை ஆனந்தன் தயாரித்த போது அத்திரைப்படமும் அவரது எண்ணத்தை நினைவாக்காமல் வீட்டை கூட காக்க முடியாமல் போனதுதான் வேதனையின் கடும் உச்சமாகும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தோற்றுவித்த வேளையில் கட்சி பணியில் முதன் முதலில் இணைந்தவர்களில் ஒருவர் என்ற பெருமைக்குரியவரும் ஆனந்தன் ஆவார். இதன் பின்னர் திரை உலகிலும் அரசியலிலும் பெரும் முன்னேற்றம் இன்மையால் முடங்கி போன ஆனந்தன் அவர்கள் செந்தூர பூவே என்ற திரைப்படத்துடன் தனது கலை வாழ்விற்கு விடை கொடுத்தார். இதையடுத்து கடும் பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்த ஆனந்தன் அவர்கள் தனது குடும்பத்தை காக்கும் பொருட்டு மீண்டும் நாடக மேடைகளில் தோன்ற ஆரம்பித்தார். இவ்வாறு இக்கட்டான சூழலில் தவித்து வந்த தனது கணவரின் துயர் துடைக்கும் வண்ணமாக அவர் மனம் நோகாது பாசக்கரத்தை நீட்டி வந்தார் மனைவி லட்சுமி அவர்கள். ஒரு கட்டத்தில் பெரிய குடும்பம், தனது உடல்நிலை குறைபாடு என துயர் நிலையை ஆனந்தன் அவர்கள் சந்தித்த வேளையில்தான் அவரது பாரத்தை குறைக்க திரை உலகில் கால் பதித்தார் மகள் சாந்தி எனும் டிஸ்கோ சாந்தி அவர்கள். தனது பிள்ளைகள் கல்வியில் நன்கு மேன்மையுற்று உயர் நிலையை அடைய வேண்டும் என எண்ணம் கொண்ட ஆனந்தன் அவர்களுக்கு காலத்தின் மனசாட்சியற்ற சூழலில் குடும்பத்தின் வறுமையின் காரணமாக திரை உலக நாட்டிய மங்கையாக மகள் சாந்தி அவர்கள் தள்ளப்பட்டது தந்தை என்ற நிலையில் அவரால் ஜீரணிக்க முடியவில்லை என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறாக தனக்கு நேர்ந்த காலத்தின் கொடுமையால் பாதிக்கப்பட்ட ஆனந்தன் அவர்கள் கடும் மன உளைச்சலுக்கு ஆட்பட்டு வந்த நிலையில் மஞ்சள் காமாலை நோயால் பீடிக்கப்பட்டு அதற்கு உரிய சிகிச்சைகள் மேற்கொண்டும் சிகிச்சை பயனளிக்காமல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மூன்றாம் தேதி இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார்.
C.L.ஆனந்தன் அவர்களின் மூத்த மகள் விஜயா அவர்கள் பி எஸ் என் எல்லில் பணிபுரிந்த அலெக்சாண்டர் என்பவரை மணம் புரிந்துள்ளார். இத்தம்பதிகளுக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். இரண்டாவது மகன் மோகன் அவர்கள் லக்ஷ்மி என்பவரை மணம் புரிந்துள்ளார். இவர் சினிமா புரொடக்ஷன் மேனேஜராக பணியாற்றியவரும் ஆவார். இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். மூன்றாவது மகள் டிஸ்கோ சாந்தி அவர்கள் தெலுங்கு திரை உலகின் பிரபல நடிகர் ஸ்ரீஹரி என்பவரை மணம் புரிந்தார். இத்தம்பதிகளுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். தற்போது ஸ்ரீஹரி அவர்கள் காலமாகிவிட்டார். நான்காவது மகன் அருண்மொழிவர்மன் ஷர்லி என்பவரை மணம் புரிந்துள்ளார். இவருக்கு ஒரு மகள் உள்ளார். திரைத்துறை கேமரா மேனாக மற்றும் நடிகராக பணியாற்றிய இவர் காலமாகிவிட்டார். ஐந்தாவது மகள் Lalithakumari அவர்கள் பிரபல நடிகர் Prakashraj இன் முன்னாள் மனைவியாவார். இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். ஆறாவது மகன் ஜெயவர்மன் கிருத்திகா என்பவரை மணம் புரிந்துள்ளார். இத்தம்பதிகளுக்கு இரண்டு மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். ஜெயவர்மன் தீக்குச்சி உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்தவராவார். ஏழாவது மகள் சுசித்ரா அவர்கள் கல்லூரி பேராசிரியர் ராமகிருஷ்ணன் என்பவரை மணம் புரிந்துள்ளார். இத்தம்பதிகளுக்கு ஒரே ஒரு செல்ல மகள் உள்ளார். தற்போது C.L.ஆனந்தன் அவர்களின் பிள்ளைகள் மற்றும் பேரப்பிள்ளைகள் அனைவரும் மிக உயர்ந்த நிலையில் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பு, நாட்டியம் மற்றும் ஆக்ஷன் திரைப்படங்களின் மூலம் அக்கால ரசிகர்களின் சுப்ரீம் ஹீரோவாக, விஜயபுரி வீரனாக, வீர திருமகனாக மனதில் நிலைபெற்று போன C.L.ஆனந்தன் அவர்கள் மறைந்தாலும் கலை பயணம் இப்புவி உலகில் உள்ளவரை அன்னாருடைய ஞாபக அலைகளும் பயணித்துக் கொண்டே இருக்கும் என்றால் அது மிகையாகாது. இவரை போன்ற ஆக்ஷன் ஹீரோக்களான பாலிவுட்டை கலக்கியவரும் அதிரடி சாகசங்களின் பல்கலை வித்தகரும் இந்திய ஆக்ஷன் ஹீரோவுமான தமிழகத்தின் மைந்தரான மறைந்த கேப்டன் ரஞ்சன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், முன்னாள் இராணுவ வீரரும் பன்முக நடிப்பின் கலைஞரும் தமிழ் திரை உலக ஹேண்ட்ஸம் ஹீரோவும் அக்கால ரசிகர்களின் கனவு நாயகருமான மறைந்த ஸ்ரீராம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், இந்திய இராணுவ முன்னாள் கேப்டனும் வில்லன் மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களால் முத்திரை பதித்தவரும் விஜயசாரதியின் தந்தையுமான கேப்டன் சசிகுமார் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத ஆக்ஷன் ஹீரோக்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
இவர்களைப் போன்ற ஆக்ஷன் ஹீரோக்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.